புதிதாக படிப்பை முடித்த மாணவர்கள் கிடைத்த வேலை எதுவானாலும் குறைந்த சம்பளமாக இருந்தாலும் அதில் தொடர்ந்து கொண்டே அடுத்ததை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். அரியலூரில் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் பணி நியமன ஆணைகளை வழங்கி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் பேச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வானரபுரம் அடுத்த அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தலைமையில் நடைபெற்ற முகாமில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் முக்கிய நகரங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் புதிதாக பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள், 15 ஆண் மாற்றுத்திறனாளிகள், 13 பெண் மாற்றுத்திறனாளிகள் என சுமார் 2500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நடந்த நேர்காணலில் 5 மாற்றுத்திறனாளிகள் உட்பட சுமார் 429 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர் வேலை நியமன ஆணைகளை வழங்கினர். பின்னர் பேசிய எம்எல்ஏ, கல்லூரி படிப்பை முடித்து புதிதாக வேலை வாய்ப்புக்கு வருபவர்கள் 8,000மோ 10,000மோ முதலில் கிடைக்கின்ற எந்த வேலையும் செய்து கொண்டே அதில் அனுபவத்தை பெற்றுக்கொண்டே அடுத்த வேலைக்கு சிந்தித்தால் அவர்கள் எதிர்பார்க்கும் அதிகமான சம்பளம் மற்றும் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.